Hi friends, welcome to Yashikar. மறுபடியும் நம்ம விஜய் டிவிக்கே வந்திருக்காரு ஹீரோ. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னடா ஹீரோ அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? எஸ், நம்மளோட ரியோ தாங்க. ரீசண்டாக அவர் நடித்த ஒரு மூவி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. பயங்கரமாக இருந்துச்சு. அவங்களோட ஒய்ஃப் வந்து அந்த மூவியை தேட்டரில் பார்த்துட்டு அங்கேயே உட்காந்து அழுதாங்க. எங்களோட லவ்வும் இதே மாதிரி தான், அந்த பொண்ணுக்கும் என்னோட நேம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு எமோஷ்னல் ஆயிட்டாலே அப்படின்னு சொல்லி சாய் பிரமோதிதா மேம் வந்து அந்த வீடியோவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ க்யூட்டாக அழுகும்போது கூட க்யூட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோ நடித்த ஜோ மூவி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு ஸ்டோரி பேஸோட நல்ல ஒரு கதைக்களம் அவருக்கு வந்து கிடச்சிருந்தது. நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து தேட்டரில் பார்த்துட்டு நல்ல ஃபீட்பேக்லாம் கொடுத்துருந்தாங்க. என்னடா இந் வேற ஒரு அப்டேட்டு சொல்ல வந்துட்டு இந்த அப்டேட் சொல்லிட்டு இருக்காங்கன்னு யோசிக்கிறீங்களா? இந்த மூவியை பற்றி பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன், ஆனால் பேச முடியலை. சரி, அவரோட அப்டேட் வரவே சரி இதை பற்றியும் பேசிடலாம் அப்படின்ட்டு. Yes, Jodi are you ready program வந்து நம்ம விஜய் டிவியில் வரப்போகுது அப்படின்னு ஆல்ரெடி ப்ரீவியஸாகவே அப்டேட் கொடுத்துருந்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட Sandy master, Meena ma'am and Sridevi ma'am ரெண்டு மூணு பேரும் தான் ஜட்ஜஸாக இருக்காங்க இந்த Jodi are you ready reality ஷோவில். நேற்றுக்கு வந்து இதோட ஷூட்டிங் வந்து எடுத்துட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு எபிசோட் இருக்கும் இல்லையா, அதோட ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. இதை வந்து தொகுத்து வழங்குறது யார் அப்படின்னா நம்ம ரியோ தான். ரியோவும் ஆஞ்சலின் இவங்களும் தான் இந்த Jodi are you ready reality show வந்து தொகுத்து வழங்க போகிறாங்க. ரியோ மறுபடியும் விஜய் டிவியில் ஒரு ரியாலிட்டி ஷோ வந்து தொகுத்து வழங்க போகிறாரு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ப்ரோக்ராம்க்காக ரொம்பவே ஆர்வமாக காத்துட்ருக்கோம். பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன இந்த காம்போ பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.